வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நார்த்தங்காய் யாரும் சொல்லாத மறைந்த மருத்துவ ரகசியங்கள். நம்ம வீடுகளில் ஒரு காலத்தில் தவறாமல் இருந்த ஒரு பழம் இன்று மெதுவாக மறைந்து கொண்டிருக்கிறது. நார்த்தங்காய். இன்றைய தலைமுறைக்கு இது ஒரு ஊறுகாய். ஆனால் நம் முன்னோர்களுக்கு இது மருந்து, கவசம், உடல் சுத்திகரிப்பு கருவி. நார்த்தங்காயை சாப்பிட தெரியாமல் தான் நாம் நோய்களை வாங்கி கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ முடியும் பொழுது நார்த்தங்காயை பார்க்கும் பார்வையே கண்டிப்பாக மாறும். நார்த்தங்காய் ஒரு மறைந்த பாரம்பரியம். நார்த்தங்காய் தமிழ் உணவு பண்பாட்டில் ஒரு முக்கிய இடம் பிடித்த பழம். அரசர்கள் காலத்தில் பயணத்திற்கு செல்லும் பொழுது நார்த்தங்காய் ஊறுகாய் அவசியமான உணவாக இருந்தது. ஏன் தெரியுமா? நீண்ட பயணம், குறைந்த உணவு, ஜீரண கோளாறு, நீர் மாற்றம், இந்த எல்லாவற்றையும் ஒரே பழம் சமாளித்தது நார்த்தங்காய். அதனால்தான் பாட்டி வீடுகளில் நார்த்தங்காய் ஊறுகாய் ஒரு வருடத்துக்கு சேமித்து வைத்தார்கள். சித்த மருத்துவத்தில் நார்த்தங்காய். சித்த மருத்துவத்தில் நார்த்தங்காய் உஷ்ணத்தையும் குளிர்ச்சியையும் சமநிலைப்படுத்தும் ஒரு அற்புதமான பழம். உடல் வாய்வு, குடல் சிக்கல், வயிற்று உப்புசம், மலச்சிக்கல், இந்த எல்லாவற்றிற்கும் நார்த்தங்காய் மருந்தாக பயன்படுத்தப்பட்டது. சித்தர்கள் சொன்னார்கள், குடல் சுத்தமானால் உடல் பாதி நோய் தீரும். அந்த குடலை சுத்தம் செய்யும் மிக முக்கியமான இயற்கை மருந்து நார்த்தங்காய். ஜீரண சக்தி, குடல் ஆரோக்கியம். இன்றைக்கு மருத்துவமனைகள் நிரம்ப காரணம் என்ன? ஜீரண கோளாறு, குடல் அழற்சி, உணவு செரிமான குறைபாடு. நார்த்தங்காய் உணவை செரிக்க மட்டுமல்ல, உணவில் உள்ள விஷத்தன்மையை உறிஞ்சி வெளியேற்றும் தன்மை கொண்டது. அதனால்தான் சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு சிறு துண்டு நார்த்தங்காய் மருந்தாக இருந்தது. பெண்களின் உடல் ஆரோக்கியத்தில் நார்த்தங்காய். பெண்களுக்கு வரும் பல மறைமுக பிரச்சனைகள், ஹார்மோன் மாற்றம், வயிற்று வலி, சோர்வு, மன அழுத்தம், இந்த எல்லாவற்றிற்கும் உடல் உள்ளே உள்ள விஷ சேர்க்கை காரணமாக இருக்கும். நார்த்தங்காய் உடலுக்குள் உள்ள அதிக வெப்பத்தையும் விஷங்களையும் மெல்ல வெளியேற்றும். அதனால் மாதவிடாய் காலங்களில் நார்த்தங்காய் பயன்பாடு மிகவும் பரிந்துரைக்கப்பட்டது.
சளி, இருமல், அலர்ஜி. நார்த்தங்காயின் வாசனை ஒரு இயற்கை மருந்து. மூக்கடைப்பு, சளி, இருமல், அலர்ஜி. நார்த்தங்காய் தோல் காய வைத்து வீட்டில் வைத்திருந்தால் காற்றே சுத்தமாகும். அதனால்தான் முன்னோர்கள் நார்த்தங்காயை வீட்டில் தூ வளர்த்தார்கள். நார்த்தங்காய் ஊறுகாய் உணவா மருந்தா? நார்த்தங்காய் ஊறுகாய் அதிகமாக சாப்பிட வேண்டிய உணவு இல்லை. அளவோடு வாரம் இரண்டு மூன்று முறை சிறிய அளவில், அதுதான் சரியான முறை. அதிகமாக சாப்பிட்டால் உஷ்ணம் அதிகரிக்கும். அதனால்தான் பாட்டி எப்பொழுதும் சொல்வார்கள், மருந்து அளவோடு தான் மருந்து. இன்றைய தலைமுறை ஏன் தவறவிட்டது? இன்றைக்கு உடனடி உணவு, உடனடி சுவை, உடனடி திருப்தி. ஆனால் நீண்ட கால ஆரோக்கியம் இல்லை. நார்த்தங்காய் நேரம் எடுத்து பயன்படுத்த வேண்டிய பழம். அதனால்தான் நாம் அதை தவறாக விட்டுவிட்டோம். ஒரு பழம் இல்லை நார்த்தங்காய், அது ஒரு மருந்து, அது ஒரு பாரம்பரியம், அது ஒரு உடல் காவலன். இந்த வீடியோ முடிந்ததும் நார்த்தங்காய் ஒரு ஊறுகாய் என்று மட்டும் பார்க்காதீர்கள். அதை உங்கள் உடலை மெல்ல காக்கும் ஒரு மறைந்த ரகசியமாக பாருங்கள். நன்றிகள் பல.